கோவைு முக்களத்தர் வழக்கறிஞர் சார்வா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் ஒட்டுமொத்த முக்கிய இழிவுபடுத்தக்கூடியதாகவும் வீடியோ வெளியிட்டு இந்த நாட்டோட சுதந்திரத்திற்காண்டி வந்து பல பேர் வந்து போராடி சேர்த்ததில் அதிகமான உறவினர்கள் யாருந்தா நம்ம முக்களவு சமுதாயத்தை சார்ந்தவங்க அப்படி இருக்கும் போது இந்த சமுதாயத்தை வந்து கல்வெளி இல்லாதவங்க ஒரு காற்றுப்புற சித்தரிக்கிறாங்க வேலினாச்சியாக இருக்கும் சின்னம் பெரிய மருதாக இருக்கிறது திருமதிக்கு வேலி அம்பலமாக இருக்கிறது ராஜராஜ இத்தனை மன்னர்களை கொண்ட இந்த சமுதாயம் வந்து இந்த காண்டி வந்து இன்னொரு முத்துராமணி தன் பல வருடங்கள் வந்து சிறையிலே தன்னோட வாழ்க்கையை கழிச்சிருக்கார் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை வந்து ஒரு காட்டு முராண்டியிலனும் இந்த ஒரு தனிப்பட்ட காதல் விவகாரத்தினாலும் குடும்ப பிரச்சினையினாலும் ஏற்படுற தனிப்பட்ட விரோதத்தை வந்து இரு சமுதாயத்திற்கு இடையே விரோதம் மாதிரி சித்தரிக்கிறாங்க இது வந்து வேண்டுமெண்டே வந்து ஒரு அரசியல் லாபத்துக்காண்டி வந்து கிருஷ்ணசாமியோட பையன் வந்து இது காத்து முராங்கி தான் அப்படின்னு சொல்லி காத்து முராங்கி என்ன திருந்தலை அப்படின்னு மாதிரி சொல்லிருக்காரு அவர் மேலே வந்து நம்ம புகார் கொடுத்திருக்கோம் கோவிஸ் லாயர் வந்து தன்னோட லாபத்துக்காண்டி நிறைய வந்து கிரௌட் பண்டிங் சொல்லி நிறைய சீட்டிங் பண்ணிட்டு தந்திருக்காங்க அவங்க இது வரைக்கும் புகார் எல்லாம் வெளியில வரல அதை வந்து இந்த அரசும் இந்த காவல்துறை வந்து தன்னை வச்ச முன் வந்து வந்து சூங்கூட்டவா வழக்கு பதிவு செஞ்சு அதை விசாரிக்கணும் இந்த வீடியோ நல்ல இருக்க வீடியோ வந்து உடனே டெலிட் செய்யணும் இந்த அரசு காவல்துறைக்கு குறைவாக நடவடிக்கை எடுத்து இந்த பரிதாபின் சேனல் வந்து நிரந்தரமா தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி முக்குளத்தூர் வழக்கறிஞர் சார்பாக வந்து புகார் கொடுத்திருக்காங்க